Hi hello guys, இப்போ malayalam industry யில் வந்து பார்த்தீங்கன்னா meetoo அப்படின்ற பிரச்சனை பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்தில் இருக்கவங்க mohanlal உட்பட கூண்டோட எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமாவும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா issue வாக போயிட்டு இருக்கு. அதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையாக நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த கிட்டத்தட்ட 80க்கும் அதிகமான பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தை பற்றி அங்கே இருக்கக்கூடிய adjustment அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க, கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்காங்கன்றதால தான் இந்த ஒரு விஷயம் பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. இது malayalam industry யில் மட்டும்தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது, மற்ற industry லும் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமந்தா வந்து தெலுங்கு industry லும் நடந்துதான் இருக்குது அப்படின்ற விஷயத்தும், சிம்மை கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க, meetoo அப்படின்ற ஒரு சங்கத்தையும் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இது நமக்கு பேசிக்காக தெரிஞ்ச விஷயம் தான். பட் இப்போ malayalam industry யில் இந்த ஒரு விஷயம் ரொம்ப பெருசாக வந்து போயிட்டுருக்கு. அதை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இப்போ mohanlal அவர்கள் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனை பார்த்து தான் பண்ணியிருக்காங்கன்ற விஷயமும் பெருமளவு இப்போ பெருசாக viral ஆக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு பிரபல நடிகையோட பெண்ணை பார்த்து தான் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷனும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவருக்கு வந்து கமல் சார் கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதோட பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷன் பண்ணும்போது அவங்க கூட பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா mohanlal, மம்முட்டி இவங்க எல்லாருமே இருந்து அவங்களுக்கு முன்னாடி இப்படி ஆக்ஷன் பண்ணி சிரிச்சு விளையாடிட்டு இருக்காங்கன்ற விஷயம் கொஞ்சம் viral ஆக பேசப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.